இந்த காணொளியை காணும் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமைய எனது வாழ்த்துக்கள்.
இன்றைக்கி நாம் மாங்காய் சட்னி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. மாங்காய் சட்னி செய்யறதுக்கு 6 சின்ன வெங்காயம் தோலுரித்து எடுத்து வச்சுருக்கேன். 2 துண்டு தேங்காய் பொடியை நறுக்கி வச்சுருக்கேன். இஞ்சி சின்ன துண்டு எடுத்து வச்சுருக்கேன். மாங்காய் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். 4 காஞ்ச மிளகா எடுத்து வச்சுருக்கேன். கருவேப்பிலை கொத்தமல்லி கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்ததை எல்லாத்தையும் மிக்சியில் போட்டுக்கலாம். புளிப்புக்கு ஏற்ற மாதிரி நம்ம மிளகா கொஞ்சம் கூட கூட வச்சுக்கலாம். நம்ம இப்போ எல்லாத்தையும் மிக்சியில் போட்டுட்டோம். உப்பு போட்டுக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். இப்போ நம்ம அரைச்சிக்கலாம். ஓரளவுக்கு கரகரப்பாக இருக்க மாதிரி அரைச்சிக்கலாம். இப்போ இதை நம்ம ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ மாற்றியாச்சு. இப்போ எண்ணெயில் கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை தாளித்து ஊற்றிக்கலாம். ருசியான மாங்காய் சட்னி ரெடி ஆயிடுச்சு. இது தோசை, இட்லிக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சாதத்துக்கு கூட நம்ம போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். சாதத்துக்கு செய்யும்போது கொஞ்சம் கெட்டியாக நம்ம அரைச்சிக்கணும்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த காணொலியை பார்த்த அனைவருக்கும் என் நன்றிகள்.